அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருக்கும் மூலிகை உருத்திரச்சடைன்னு சொல்லக்கூடிய திருநீற்று பச்சளை. இந்த திருநீற்று பச்சளை எல்லோரும் வீட்டில் வளர்க்கக்கூடிய எளிமையான ஒரு மூலிகை இனம். இது முக்கியமாக இதனுடைய விதையிலிருந்து, இதனுடைய இலைகளிலிருந்து நல்ல மருத்துவத்தன்மை அடங்கியுள்ளது. பார்க்கின்சன் சொல்லக்கூடிய ஒரு வகையான நடுக்குவாத நோய்க்கு இது சிறந்த ஒரு மூலிகையாக அமையுது. இதனுடைய இலையை வந்து பறித்து நம்ம அந்த அந்த கசக்கி அதனுடைய வாசனையை நம்ம முகறதுனால மூளைக்கு நல்ல புத்துணர்ச்சி அளிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பார்க்கின்சன் சொல்லக்கூடிய இந்த நடுக்குவாத நோய் படிப்படியாக குணமாகக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அருமையான ஒரு நிலைப்பாடுடையது. இதனுடைய சீடு வந்து முறையாக இதனுடைய விதையை நீரிலே ஊற வைத்து அதை நம் சர்பத்து போன்று சாப்பிட்டு வரலாம். இதை சாப்பிட்டு வருகின்ற பொழுது உடம்பு குளிர்ச்சி அடைகிறது, நரம்புகளுக்கு பலம் பெறுகிறது, மூளையினுடைய நரம்புகள் பலம் பெறுகிறது. இதனுடைய வேரை கஷாயம் விட்டு சாப்பிட்டு வர காய்ச்சல் குணமாகும். நன்றி, வணக்கம்.